ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, 4ஆம் திருமொழி 7ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். மானசிகமாக அப்படியே புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை இடுப்பிலே குட்டிக்கண்ணனை தூக்கி அமர்த்தி கொண்டிருக்கிறாள். கண்ணனுக்கு இப்போது 10 மாதம் நிரம்பி உள்ளது. நாமும் அப்படியே அந்த 10 மாத கண்ணனை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டு அம்புலி மாமாவாகிய சந்திரனை காட்டிக் கொண்டிருக்கிறோம். 6 பாசுரங்களா கூப்பிட்டு பார்த்தாச்சு. சந்திரன் என்னவோ வரதா தெரியல. அதுலயும் போன 6ஆம் பாசுரத்துல நம்ம குட்டி கண்ணன் அப்பதான் பெரியாழ்வார் யசோதையிட்ட தாய்ப்பால் குடிச்சிருக்கான். தாய்ப்பால் குடிச்சிட்டு ஆன்னு அப்படி ஒரு கொட்டாவையும் விட்டுட்டான். பெரியாழ்வார் யசோதை பதறிட்டாளாம். சாமானிய தாய்க்கே சாமானிய குழந்தை மேல ரொம்ப பாசமும் அக்கறையும் உண்டு. இங்கேயோ தெய்வ குழந்தை கண்ணன், தெய்வீக தாய் பெரியாழ்வார் யசோதை. அச்சுச்சோ, என் குழந்தை கொட்டாவி விட்டுட்டானே, அடுத்து தூங்கணுமே, இவன் தூங்கினால்தானே தாய்ப்பால் செரிக்கும், ஆனா சந்திரன் வர வரைக்கும் தூங்க மாட்டேன்னு வேற கஷ்டப்படுறான். ஒரு பக்கம் கொட்டாவியும் விட்டுட்டான். பதறி போய் சந்திரனை பார்த்து கேட்டா, பார் நீ வரப்போறியா இல்லையா, இல்லைன்னா 5 ஆயுதங்களையும் கண்ணன் எடுத்து உன் மேல பிரயோகம் பண்ணுவான் அப்படி இப்படின்னு சந்திரனை கூப்பிட்டு பார்த்தா சந்திரன் சொன்னா, என்னம்மா இது, நான் வரணும்னா கூட ஒரு சுத்து சுத்திட்டு வரேன்னு சொன்னா இப்பவே வரணும்னு சொல்கிறீர்கள், பஞ்சாயுதத்தை ஏவுவான்னு சொல்கிறீர்கள். யாராவது ஒரு குழந்தைக்காக இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து செய்வார்களா? ஒரு குழந்தைக்காக சந்திரனை போட்டு இந்த பாடுபடுத்துவார்களா? இது என்னம்மா சாதாரண குழந்தை தானே, அதுவும் என்ன வெறும் 10 மாத குழந்தை தானே, இந்த குழந்தைக்காக இயற்கை விதியை மாற்ற முடியுமா? சந்திரன் தன் பாதையை மாற்ற முடியுமா? அல்லது சந்திரன் தான் தன்னுடைய கடமையை பாதியில் விட்டு விட்டு இறங்கி வர முடியுமா? பார், 10 மாச குழந்தைக்காகலாம் அவ்வளவெல்லாம் பண்ண முடியாது. நீ கூப்பிட்டதுக்காக அப்புறம் வரலான்னா வரேன், ஆனால் ஒரு சின்ன குழந்தைக்காக இவ்வளவெல்லாம் பண்ண மாட்டேன்னா. பெரியாழ்வார் யசோதைக்கு இன்னும் கோபம் வந்துருத்து. ஏண்டா என் குழந்தைய சின்ன குழந்தைன்னா நினைச்ச, சின்ன குழந்தைன்னு நினைச்சா எங்க கண்ணனை அவமானப்படுத்தும்படி பேசுகிறாய். அவன் யார் தெரியுமா? எங்க கண்ணன் யார் தெரியுமா? அவன் ரொம்ப பெரியவன். எங்க இடுப்புல ஏறி உட்காந்துட்டாங்கிறதுக்காக சாமானியமானவன் நினைச்சியா? எங்க இடுப்புல உட்காந்துருக்கவன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? அதுதான் 7வது பாசுரம் காட்சி. சந்திரன் சொல்றான், ஒரு சின்ன குழந்தைக்காக இவ்வளவான்னு கேட்டான், எங்க இடுப்புல உட்காந்துருக்கவன் யார் தெரியுமா? 7வது பாசுரம். பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டு ஒரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் மேல் எழ பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா.
பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கனவன் இவன் மேலெழப் பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டு ஒரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் இவன் மேல் எழப் பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என்னடா குழந்தைன்னு நினைச்சுட்டியா? பாலகன், சம்ஸ்கிருதத்துல பாலன்னா சிறுவன் அர்த்தம். பாலகன் என்று சொல்லிட்டா இன்னும் மிகச் சிறுவன், ரொம்ப சின்ன குழந்தைன்னு அர்த்தம். 10 மாதம் தான் நிரம்பி இருக்கு பாலகன், இது என்ன சின்ன குழந்தை தானே என்று, என்றுனா என்று நினைத்துன்னு அர்த்தம். அப்போ பாலகன் என்று இவன் வெறும் சிறு பிள்ளை, 10 மாத குழந்தை, இவனுக்காக சந்திரன் அடிபணிய வேண்டுமா என்று பாலகன் என்று சிறு குழந்தையாக நினைத்து பரிபவம் செய்யேல். பரிபவம் என்றால் அவமானப்படுத்துவதுன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஒரு அவமானம் நேர்ந்தால், இன்சல்ட் நேர்ந்தால் அதை பரிபவம் பரிபவம் என்று சொல்வார்கள். இங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், இவன் சிறு பிள்ளை என்றோ என்று பருவத்தை பார்த்து குறைய நினைக்கையாகிற பரிபவத்தை பண்ணாதே கொள். கண்ணனுக்கு அவமானப்படுத்துறதுங்கிறது என்னன்னா, அவனை வெறும் குழந்தை நினைக்கிறதே அவமானம் தான். அவன் சந்திரன் கேட்கலாம், குழந்தையே குழந்தை இல்லடா, அவன் சர்வேஸ்வரன்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே சமயம் அந்த சர்வேஸ்வரன் எளிமையோடு நம்ம குழந்தையா வந்திருக்கானேன்னு புரிஞ்சுண்டு அவனை நன்னா கொஞ்சணும். அப்படி இல்லாமல் பரிபவம், இவன் ஒன்னும் பகவான்லாம் கிடையாது, இவன் வெறும் குழந்தைதானேன்னு அவமானப்படுத்தும் விதமாக, சிறு பிள்ளையாக நினைச்சு இன்சல்ட் பண்ணி சிறுமைப்படுத்தும் விதமாக இந்த செயலை செய்யேல். செய்யேல்னா செய்யாதேன்னு அர்த்தம். அப்போ பாலகன் என்று சிறு பிள்ளை என்று கருதி பரிபவம் அவமானப்படுத்தும் செயலை செய்யேல், செய்யாதே. பாலகன் என்று பரிபவம் செய்யல். சின்ன குழந்தைன்னு நினைச்சு இவனை அவமானப்படுத்தாத. சந்திரன் அங்கேருந்து கேட்டான், சின்ன குழந்தைய சின்ன குழந்தைன்னு தான் சொல்ல முடியும், 10 மாச குழந்தைய வச்சுட்டு 10 வயசு அல்லது 70 வயசு அப்படிப்பட்ட வளர்ந்தவன் நான் சொல்றது அப்படின்னு சந்திரன் எதிர்கேள்வி கேட்டான். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, ஓஹோ 10 மாத குழந்தைன்னா நீ லேசா நினைச்சுட்ட, இதை விட சின்ன குழந்தையா வந்து இவன் என்னென்ன வேலை பண்ணியிருக்கான் தெரியுமா? பண்டொரு நாள், பண்டொரு நாள்னா 300 சமயம்னு அர்த்தம். முன்பு பிரளய காலம் ஊழிக்காலம் வந்த போது ஆலிலையில ஒரு சின்ன குழந்தையாக ஆலமர இலை எத்தனோண்டு இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த ஆலமர இலைக்குள்ள ஒரு குழந்தை படுத்துன்னு இருக்குன்னா அந்த குழந்தை எவ்வளவு இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த குழந்தையா வந்து எங்காள் பண்ண காரியம் உனக்கு தெரியுமா? பண்டொரு நாள் முன்னொரு சமயம், பண்டு முன்பு, ஒரு நாள் ஒரு சமயம், ஊழிக்காலம் பிரளய காலம். அப்ப எல்லா உலகங்களையும் பிரளய ஜலம் ஊழி வெள்ளம் சூழ்ந்து கொண்டது. அப்போ ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் இவன். ஆலின் இலை, ஆல்னா ஆலமரம்னு அர்த்தம். ஆலின் இலைனா ஒரு சின்ன ஆலமர இலையில பார்த்தா எல்லா இடத்துலயும் பிரளய ஜலம் சூழ்ந்திருக்கு. திடீர்னு எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, ஒரு ஆலமர இலை மட்டும் மிதந்து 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 வந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆலின் இலை, அந்த ஆலமர இலையில் வளர்ந்த, இந்த இடத்துல வளர்ந்ததுக்கு முன்னாடி பிராக்கெட்ல கண்ணுன்னு போட்டுக்கோங்க. கண் வளர்ந்த, கண் வளர்தல்னா தூங்குதல்னு அர்த்தம். ஆலின் இலை வளர்ந்தன்னா அந்த ஆலமர இலையில கண் வளர்ந்த உறங்கிக் கொண்டே வந்த சிறு பிள்ளை, சிறுக்கன் இவன். பாலகன்னு சொன்னா கூட கொஞ்சம் 10 மாசம் அந்த மாதிரி. சிறுக்கன்னு சொல்லிட்டா பெரியாழ்வாருடைய அழகான வார்த்தைகள் பாருங்கோ. சிறுக்கன்னு சொல்லிட்டா ரொம்ப சின்ன குழந்தை, யசோதையிடம் பால் குடிக்கும் போது உள்ள பருவம், அதாவது அப்ப நியூ பார்ன் பேபின்னு சொல்லுவோம் பாருங்க, அப்ப எவ்வளவு சின்ன குழந்தையா இருந்தானோ அதை விட இன்னும் சிறிய குழந்தையா சிறுக்கன் இவன். அவ்வளவு சிறிய குழந்தையா இருந்தவன் என்ன பண்ணா, அப்படியே நாமும் அப்படியே மனக்கண்ணுல ஒரு நிமிஷம் நினைச்சு பாக்குறோம். பெரிய பிரளய சமுத்திரம், அதுல ஒரு ஆலமர இலை, அதுல ஒரு குட்டி குழந்தை வந்துன்னு இருக்கு. இது என்னடா பண்ண போறதுன்னு நினைச்சா, பாரெழு கடலெழு மலையெழுமாய் சீர்கெழும் இவ்வுலகெழுமெல்லாம் ஆர்கெழு வயிற்றினில் அடக்கி நின்றங்கு ஓரெழுத்தோர் உருவானவனே ஆலமா மரத்தினிலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவி நடையான். சின்ன குழந்தையா வந்தவன் டமால்னு அப்படியே மொத்த உலகங்களையும் எடுத்து வாய்க்குள்ள போட்டுட்டானா. இந்த குழந்தைகளுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு, அப்படியே படுத்துன்னு இருக்கும், முழிச்சுட்டா பக்கத்துல ஏதாவது கையில கிடைக்குமான்னு தேடும், என்ன கிடைக்கிறதோ எடுத்து வாயில வச்சுக்கோ இல்லையா குழந்தைகள். இவன் ஆலிலை கண்ணனாக, பெரியாழ்வாரோட அனுபவம் பாருங்கோ, மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலையும் இதை அழகா காட்டுறார். ஆலிலை கண்ணனாக சின்ன குழந்தையா வந்தான், அப்படியே கையை நீட்டிகிட்டே வந்தான், என்ன கிடைக்கிறதுன்னு பார்த்தா பிரபஞ்சமே கிடைச்சது, மொத்தமா விழுங்கி வயிற்றுக்குள் வைத்து ரட்சித்தான். அதுக்குள்ள ஒரு காரணமும் இருக்கு. இந்த பிரளய ஜலத்துல நாமெல்லாம் மூழ்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக மொத்த பிரபஞ்சத்தையும் உயிர்களையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து காத்தான் பகவான். மீண்டும் படைப்பு காலம் வரும்போது எல்லோரையும் வெளியிட்டான் என்பது தனி வரலாறு. ஆக சிறுக்கன் இவன் சின்ன பிள்ளையா வந்து எப்பேற்பட்ட காரியம் எல்லாம் பண்ணான் பாத்தியா, மாமுனிகள் காட்டுகிறார். அதுதான் இவனுடைய அகடித கட்டனா சாமர்த்தியமெல்லாம் உடையவன் என்கை. அகடித கட்டனா சாமர்த்தியம்னா சேராததையெல்லாம் சேர்க்கும் பண்பை கொண்டவன். பகவான் நினைச்சா சின்ன குழந்தை வடிவுல வருவான், மொத்த பிரபஞ்சத்தையும் விழுங்குவான். மார்க்கண்டேய முனிவருக்கு அந்த காட்சியை காட்டினான். மார்க்கண்டேயர் வயிற்றுக்குள்ள போய் பார்த்தா அந்த சின்ன குழந்தையின் வயிற்றுக்குள்ள பெரிய பிரபஞ்சமே இருக்கு. இப்ப நமக்கு சந்தேகம் வரும், அவ்வளவு பெரிய வெள்ளத்துல சின்ன ஆலமர இலை மட்டும் எப்படி மிதந்தது, அதுல இந்த குழந்தையால எப்படி வர முடிஞ்சது? இது சின்ன ஆச்சரியம்னா பெரிய ஆச்சரியம், மொத்த உலகத்தையும் எப்படி வயிற்றுக்குள் வைக்க முடிந்தது? அப்போ அவன் சிறியவன் அல்லன்னு புரியுறது இல்லையா? அப்ப எங்கேயாவது சின்ன குழந்தையோட வயிற்றுக்குள்ள மொத்த பிரபஞ்சமும் கொள்ளுமா? கொள்றது என்ன, அப்ப சிறியவன் அல்லன்னு தான் அர்த்தம். அது போலதான் பாலகன் என்று பரிபவம் செய்யல். வேறு சந்திரா, இப்பவும் அவனை சின்ன குழந்தை 10 மாச குழந்தைன்னு நினைச்சுடாத. முன்பு ஆலிலை கண்ணனாக வந்த போதே உலகத்தை தூக்கி வயத்துல வச்சிருந்தவன். பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன். இந்த இடத்துல அழகான பெரியாழ்வார் பிரயோகம் பாருங்கோ. சிறுக்கன் அவன் அப்படின்னா பிள்ளையாக இருந்தவன், சிறு பிள்ளையாக இருந்தவன் அர்த்தம். சிறுக்கன் அவன், அப்படி சிறு பிள்ளையாக வந்தவன் யாருன்னா இவன், அவன், இவன், அவன்தான் இவன், இவன் தான் அவன், சிறுக்கனவன் இவன். அந்த சிறுக்கனாக வந்த அவன்தான் இப்போது இவன் எங்கள் குட்டி கண்ணனாக இதோ இடுப்புல உட்காண்டிருக்கானே அவனேதான் இப்போது இங்கே வந்திருக்கிறான், இதை நன்றாக நினைவில் கொள் என்று சந்திரனை பார்த்து சொன்னாளாம். சந்திரன் கேட்டான், அவன் உலகத்தெல்லாம் விழுங்கி இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணிருக்கட்டும், இதனால எனக்கு என்ன ஆக போறதுன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, என்ன பண்ண போறான் தெரியுமா? இப்ப அடுத்து நீ வரலன்னா அப்போ எப்படி உலகத்தையே விழுங்கினானோ இப்போ ஒரே பாய்ச்சலா பாஞ்சு சந்திரனையே தொட்டு விட்டு வந்துருவான். நீங்க எல்லாரும் ஏதோ புக்ல எழுதிட்டு இருக்கா சந்திரனை தொட்டது ஆம்ஸ்ட்ராங்னு. யாரா சொன்னது ஆம்ஸ்ட்ராங்னு? பெரியாழ்வார் யசோதை சொல்றா, சந்திரனை இங்கிருந்து அங்க வந்து தொட்டுட்டு வந்துருவான். மேலெழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளு மேல். வெகுளின்னா கோபம்னு அர்த்தம். அதாவது சங்கத்தமிழ் எல்லாத்துலயுமே பாருங்கோ, வெகுளுதல், வெகுண்டு எழுதல், வெகுளி, இதெல்லாம் கோபத்தை தான் குறிக்கும். திருவள்ளுவரும் வெகுளி என்றுதான் கோபத்தை குறிப்பிட்டார். ஆனா காலப்போக்குல வெகுளின்னா இன்னோசென்ட், ஒண்ணும் தெரியாதவன் அர்த்தம் ஆயிடுத்து. ஆனா சங்கத்தமிழ், ஆழ்வார்கள் தமிழ், அதுலெல்லாம் வெகுளுதல்னா கோபம் கொள்ளுதல்னு அர்த்தம். வெகுளு மேல் எங்க கண்ணன் பொறுமையா இருக்கான். 6 பாட்டா பொறுமையா இருந்ததுனால சந்திரா நீ தப்பிச்ச. இப்ப எங்க இந்த 10 மாத குழந்தை குட்டி கண்ணன் நினைக்கிறியே, அவனுக்கு மட்டும் கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோ, வெகுளு மேல் கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? மேல் எழ, மேல் எழன்னா மேல் நோக்கின்னு அர்த்தம். நம்ம இடுப்புல உக்காண்டிருக்கான்னு நினைச்சுட்டு இருக்கோம். அவன் எவ்வளவு பெரிய மாயாவி, தூக்கி கண்ணனை இடுப்புல உட்கார வச்சுட்டு இருப்போம். இந்த ராக்கெட்டுன்னு சொல்றாளே, ராக்கெட் பறக்கிற மாதிரி மேலெழ மேல் நோக்கி பாய்ந்து ஒரே பாய்ச்சல் தான் பாய்வான். இந்த சுத்தி வளைச்சு போறது அப்படி போறதெல்லாம் கிடையாது. மேலெழ பாய்ந்து, ஹனுமான் சின்ன வயசுல தொட்டிலிருந்து சூரியனை நோக்கி பாய்ந்தார் அல்லவா, அது போல எங்க குட்டி கண்ணன் எங்கள் இடுப்புல இருந்து சந்திரனை நோக்கி பாஞ்சிருவான். மேலெழ பாய்ந்து, ஒரு விண்கலம் பாய்வது போல மேல் நோக்கி பாய்ந்து பிடித்து கொள்ளும். சந்திரா உன்னை வந்து பிடிச்சிருவான். அனுமான் கூட சூரியனை பிடிக்கல, நடுவுல இந்திரன் வந்து அடிச்சுட்டான். எங்க கண்ணன் அப்படி எல்லாம் கிடையாது, அவன் ஸ்ட்ரெயிட்டா போவான், சந்திரனையே பிடிச்சிடுவான். பிடித்து கொள்ளும், உன்னை வந்து பிடிச்சிட்டான்னா என்ன பண்ணுவ? இன்னொரு பிரச்சனை பாத்துக்கோ சந்திரா, இந்த ராகு கேதுவாவது உன்னை புடிச்சுட்டு அப்புறம் விட்டுடுவா. சந்திர கிரகணம்னு பார்க்கிறோம் அல்லவா, அப்ப ராகு கேது இவாள்லாம் சந்திரனை பிடிப்பா, ஆனா விட்டுடுவா. ஆனா எங்க கண்ணபிரான் இருக்கானே, கருப்பு குழந்தையோ விடாது கருப்பு, புடிச்சுட்டா விடமாட்டான். அவனுக்கு அச்சுதன்னு பேரு. சுதன்னா நழுவ விடுதல்னு அர்த்தம். அச்சுதன் அப்படின்னா யாரையுமே நழுவ விடாதவன். ஒன்ஸ் புடிச்சுட்டா விடமாட்டான். ஏன் நம்மளையும் தான் பிடிச்சிருந்தான், கண்ணன் விடாமல் நம்மோடையே இருக்கிறான் அல்லவா, யாரை பிடிச்சிருந்தாலும் விடமாட்டான். அதனால மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளு மேல். பிடித்து கொள்ளும்னா கொள்வான்னு அர்த்தம்.
அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி வந்தான்னு வச்சுக்கோ, உன்னை அப்படியே லபக்குன்னு பிடிச்சிருவான். வெகுளு மேல் கோபம் வந்ததுன்னா உன்னை அப்படி பிடிச்சிருவான். அதனால சந்திரா, நீ தேவையில்லாம அவனை அவமானப்படுத்தாத. அவன் யார் தெரியுமா? மாலை மதியாதே மாமதி. அவன் தான் மால். மால்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. இந்த இடத்துக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். மால் என்றால் ரொம்ப பெரியவன் அர்த்தம். தமிழ்ல மால்ங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் உண்டு. இங்கே மால் என்றால் ரொம்ப ரொம்ப பெரியவன், திருமால் பரம்பொருள் அவன். அந்த மாலை, அப்படிப்பட்ட பெருமாளை குழந்தையா வந்துட்டாங்கிற காரணத்துக்காக மதியாதே, மதியாதேன்னா அவமதியாதே, அவமதிக்காதேன்னு அர்த்தம். பகவான் குழந்தையா வந்திருக்கான்னா ஆஹா குழந்தையா வந்தானேன்னு கொண்டாடணுமே ஒழிய குழந்தை தானே இப்படின்னு அபச்சாரப்பட்டவாள்லாம் இருக்கா இல்லையா? இந்திரன் என்ன பண்ணா, சாதாரண ஆயர் பிள்ளை தானே, இவனுக்கு என்ன அவ்வளவு திமிரு, மழை பொழிகிறேன் பாருன்னு பொழிஞ்சு காமிச்சான். கண்ணன் என்ன பண்ணான், கோவர்தன மலையே தாங்கி பிடித்து இந்திரன் கர்வத்தை அடக்கினானா. பிரம்மா என்ன பண்ணார், சாதாரண பிள்ளை தானே அப்படின்னு நினைச்சு கன்றுக்குட்டிகள், கண்ணனுடைய நண்பர்கள் எல்லாரையும் குகையில அடைச்சு வச்சார். கண்ணன் என்ன பண்ணான், பிரம்மாவின் கர்வத்தையும் போக்கி அவர்களையும் மீட்டு கொடுத்தான். அந்த வரலாறும் தெரியும் அல்லவா? அதனால சின்ன பையன் நினைச்சு அவனை அவமானப்படுத்தாத. நீ அன்போடு வந்தால் கண்ணன் தான் இறங்கி வந்து உன்னோடு விளையாடுவான். ஆனா அவனை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா அதுக்கப்புறம் மேல அவன் பறந்து வந்து உன்னை பிடிச்சிருவான். உன்னை பிடிக்கக்கூடிய எல்லா திறமையும் ஆற்றலும் எங்க கண்ணனுக்கு உண்டு. ஜாக்கிரத சந்திரா. அதனால மாலை மதியாதே, பரம்பொருளாகிய மிக உயர்ந்த இந்த திருமாலை அவமதிக்காதே. இந்த இடத்துல மதியாதேன்னா மதிக்காதேன்னு அர்த்தம் இல்ல, அவமதிக்காதேன்னு அர்த்தம். டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாதே, அவமானம் செய்யாதே. மா மதி, மானா பெரியன்னு அர்த்தம். இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், பெருந்தன்மை பொருந்திய சந்திரனே மாமதி. உனக்குதான் பெருந்தன்மைன்னு ஒண்ணு உண்டு இல்லையா? ஒரு குழந்தை கேட்கறதுன்னா சாமான்யமான குழந்தை கூப்பிட்டாலே நீ வரலாம். சர்வேஸ்வரனே குழந்தையா வந்து கூப்பிடுறான், வரணுமா கூடாதா? மாமதி, பெருந்தன்மையும் பெருமையும் கொண்ட சந்திரனே மகிழ்ந்து ஓடிவா. மகிழ்ந்துன்னா சந்தோஷமாகன்னு அர்த்தம். சந்தோஷப்பட்டு வர வேண்டாம், குழந்தை கூப்பிட்டுடுத்து சந்தோஷமாக பகவான் நம்மை அழைத்தானே, எவ்வளவு பெரிய பாக்கியம். கண்ணன் நம்மை அழைத்தானே, எவ்வளவு பெரிய பாக்கியம். அவன் கூப்பிட்டு நாம போறோம். அந்த சந்தோஷத்தோடு மகிழ்ந்து ஓடிவா. கண்ணன் அடுத்து தூங்க போறான், போன பாட்டிலேயே கொட்டாவி விட்டுட்டான். இதுக்கு மேல கண்ணனை ரொம்ப கஷ்டப்படுத்தாத, ஓடிவா. சந்தோஷமாவும் வரணும், ஓடியும் வரணும். நிலா நிலா ஓடிவா என்று அழைப்பதுதான் இந்த ஏழாவது பாசுரம். பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலிநிலை வளர்ந்த சிறுக்கனவன் இவன் மேலெழ பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. சின்ன குழந்தை, 10 மாச குழந்தைன்னு நினைச்சா அவனை அவமானப்படுத்திடாத சந்திரா.
இதை விட சின்ன குழந்தையா வந்து ஆலிலேல மொத்த உலகத்தையும் விழுங்கினான் பார். விழுங்கிட்டு கண் வளர்ந்த துயில் கொண்டிருந்தானே அந்த சின்ன குழந்தை தான் இந்த குழந்தை. அதனால கோபம் வந்ததுன்னா ஒரே பாய்ச்சலா பாஞ்சு நேரா உன்னையே விழுங்கி விடுவான், உன்னையே பிடித்து கொண்டு விடுவான். அதனால இந்த சர்வேஸ்வரனாகிய திருமாலை நீ அவமானப்படுத்தாதே, நீ சந்தோஷமாக பகவான் அழைத்தானே என்ற பெருமிதத்தோடு பெருந்தன்மையோடு சந்தோஷமா ஓடிவா என்று அழைப்பதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், Don't insult him considering as a child. Once upon a time he slept on a banyan leaf and swallowed the entire universe. That child is this child. If he gets angry, he will just jump upwards towards you and catch hold of you. Oh, the magnanimous moon, don't insult this child and come fast with joy என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி இவ்வளவு சொல்லி கூப்பிட்டாலும் சந்திரன் பார்த்தான், என்னடா இது, ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு இது என்னமோ தாவி குதிக்கும், சந்திரனை வந்து பிடிச்சிடும், என் காதல என்ன பூ சுத்துகிறீர்களா? சந்திரன் பாருங்க அவ்வளவு லேசில வரதா தெரியல, இது என்ன காதில் பூ சுற்றக்கூடிய வேலை, என்னமோ குழந்தை கோவப்படுமா, கோவப்பட்டா சந்திரன் வரைக்கும் பாயுமா, ராக்கெட்டா விண்கலமா எங்களை வந்து பிடிக்குமா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த சின்ன குழந்தையால என்ன என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுட்டான் சந்திரன். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஓஹோ சின்ன குழந்தை என்ன பண்ணுன்னு கேக்குறியா, ஒரு முன்னோட்டம் காட்டட்டுமா, சின்ன குழந்தை என்ன பண்ணும்னு சொல்லட்டுமான்னு கேட்டா. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.